அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வீடியோவில் செய்ய போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? நம்ம எவ்வளோ தான் பழங்கள் ஜூஸு நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம ஃபுட் ஐட்டத்துலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் குளிர்ச்சியான உணவுகளை நம்ம உணவில் அப்பப்போ சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், இந்த சூட்டை எல்லாம் தணிக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியமான வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டாக இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து அரைச்சிட்டு வந்துட போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பிகள் இல்லாத நீங்கள் வந்து அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து பசும்பால் தயிர் தாங்க உர போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதுலேருந்து ஒரு நாலு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறோங்க. ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு எடுத்து வரும்போது அந்த திப்பிகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம டெய்லிக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி தயிர் இருந்தாலே போதுங்க. சிம்பிளாக நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது. இப்போ ஒரு இரும்பு வானலை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சிடுறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வெண்டைக்காய் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். பிஞ்சி வெண்டைக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுடணுங்க. எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அந்த வெண்டைக்காய் வதக்கிடுங்க. நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அதில் இருக்க குழக்குழப்பு தன்மை எல்லாமே நமக்கு வந்து போயிடுங்க. நீங்கள் வெண்டைக்காய் சேர்த்துட்டு உடனே நீங்கள் வந்து எடுத்துடக்கூடாது. எப்படி ஒரு அஞ்சு நிமிஷமாவது லோ ஃப்ளேமில் வச்சு இது இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்த பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து கொஞ்சமாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது நம்ம ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் வந்து கருகி விட்டுறக்கூடாதுங்க. அதோடய ஃப்ளேவரே மாறிடும். அப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் நறுக்கி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக வெங்காயத்தை நறுக்குன்னு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் வந்து பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். கருகு விட்டுறாத இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை எடுத்து அதோடு சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஒரு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நம்ம இந்த வதக்குறதுலேயே இந்த வெண்டைக்காய் உங்களுக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துடுங்க. இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மோர் எடுத்து நம்ம அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம மோரை ஊற்றின உடனே நீங்கள் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஓரத்தில் லேசாக நமக்கு வந்து நுர கட்டின மாதிரி வரும். அப்போ இறக்கினா போதுங்க. நம்ம ரொம்ப நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டிய தன்மையான மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அதே மாதிரி மோரை அடிச்சுட்டு நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கூட திப்பிகள் இல்லாத சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஓரத்தில் லேசாக எனக்கு வந்து நுர கட்டின மாதிரி இருந்தது. ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.